என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அனுப்பி வைங்க. நாம் எல்லாருமே அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். ஏப்ரல் ஆறாம் தேதி ராமநவமி அன்னைக்கு பாபாவோட பிறந்த நாள் மிக சிறப்பாக நம்முடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் கொண்டாட போகிறோம். அனைவரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சாய்ராம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நான் பிரார்த்தனை பண்ணுறேன்னு ஒவ்வொரு வீடியோலும் சொல்லுவேன். ஒரு சாய் சகோதரருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. அவர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், சாயண்ணா, நம்ம அப்பா கிட்ட நிறைய பிரார்த்தனை வச்சுக்கிட்டே இருக்கோம், நிறைய பிரார்த்தனை வச்சுக்கினே இருக்கிறோம். அந்த மாதிரி பிரார்த்தனை வைக்கிறதுனால நல்லதா, இல்லை இந்த மாதிரி பிரார்த்தனையே எனக்கு வைக்க வேணாம், ஆனாலும் எனக்கு வாழ்க்கையில எல்லாம் நடக்கணும், நான் என்ன தான் பண்ணுறது? ஏன்னா ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் அப்பா கிட்ட வச்சுக்கினே இருக்கிறேன். ஒன்று முடிஞ்சால் இன்னொரு பிரார்த்தனை, ஒன்று முடி அந்த பிரார்த்தனை இன்னொரு பிரார்த்தனை, இப்படி எப்போ பார்த்தாலும் நான் பிரார்த்தனை வச்சுக்கினே இருக்கிறேனே. இப்படிலாம் இல்லாமல் எப்பயுமே அப்பா கிட்ட நான் பிரார்த்தனையே வைக்காம நம்ம வாழ்க்கையில எல்லாமே நடக்கணும்னா நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். இந்த கேள்வி சரியான கேள்வி சார், உண்மையிலே சரியான கேள்வி. ஆனால் இதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். பெரிய சிக்கல்னா, நாம் அந்த மனநிலைக்கு நாம் போனால் தான் அந்த மாதிரி எண்ணமே நமக்கு வரும். நாம் இன்னும் அந்த மனநிலைக்கெல்லாம் போக முடியாது அவ்வளோ சீக்கிரம். சாதாரணமாக அவர் சொன்ன மாதிரி எந்த பிரார்த்தனையும் இல்லாமல் நம்ம கடவுள் முன்னாடி உட்கார முடியாது. ஏதாவது ஒரு பிரார்த்தனை இருந்தால் தானே கடவுள் முன்னாடி உட்கார முடியும். பிரார்த்தனை இல்லாமல் நாம ஏன் உட்கார போகிறோம்? உட்கார முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? பிரார்த்தனையே இல்லாமல் கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைக்கலாமா வேணாவா? இருந்தாலும் கடவுளோட அருள் நமக்கு வேணுமா? கண்டிப்பாக வேணும். இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லி அந்த சகோதரர் கேட்டார். இந்த சந்தேகம் உங்களுக்கு யாருக்காவது இருந்தால் அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கடவுள்கிட்ட பொதுவாகவே பிரார்த்தனை வைக்கலாமா? கடவுள்கிட்ட பொதுவாக பிரார்த்தனை வைக்கலாமா? வைக்கலாம் சார். நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறது எந்த தவறுமே இல்லை. ஆனால் அதை விட ரொம்ப எளிமையான வழி, ரொம்ப எளிமையான வழி. அவர்கிட்ட ஒரு சின்ன கதை தான் நான் சொன்னேன். இந்த கதை உங்களுக்கும் பயன்படும். ரொம்ப எளிமையான கதை சொன்னேன். பிரார்த்தனை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கதையை கேட்டுங்க. ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட், பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு சின்ன பையன், அஞ்சு வயசு பையன், ஐந்து வயது குழந்தையும் அவங்க அப்பாவும் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிறாங்க. எப்பயுமே சூப்பர் மார்க்கெட்டு உள்ளே போகும்போதே சாக்லேட் கடைங்க இருக்கும். சாக்லேட்டுங்கெல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. இந்த குழந்தை போய் அவங்க அப்பா கிட்ட கேட்குது, அப்பா எனக்கு சாக்லேட்டு கொடுங்கன்னு, வாங்கி கொடுங்கன்னு. அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, உன் கையால் எடுத்துக்கடா, உன் ரெண்டு கையால் எடுத்துக்கடான்றாரு. அந்த குழந்தைகிட்ட அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, உனக்கு வேண்டியது ரெண்டு கையால் எடுத்துக்கோன்றாரு. அந்த குழந்தை, வேணாம்பா நான் எடுக்கவே மாட்டேன், நீ தான் அப்பா, உன் கையால் எனக்கு எடுத்து கொடு, உன் ரெண்டு கையால் எனக்கு எடுத்து கொடுன்றாரு. இந்த குழந்தை அவங்க அப்பா இல்லை நீ எடுத்துக்கோன்றாரு. ஆனால் அந்த குழந்தை அடம் பிடிக்குது, அப்பா நீ தான்ப்பா எடுத்து கொடுக்கணும்னு. அந்த கடைக்காரர் பார்க்குறாரு, அப்பா குழந்தைனா இப்படி தான்ப்பா இருக்கணும், குழந்தை எவ்வளோ அழகாக இருக்கு பாரு, அப்பா பேச்சை மீறாமல் இருக்குது, நான் எடுக்க மாட்டேன் அப்பா உங்கள் கையால் எடுத்து கொடுங்கன்னு சொல்லுது. உண்மையிலே இப்படி தான் ஒரு குழந்தை நல்லா இருக்கணும், இப்படி தான் குழந்தைங்க இருக்கணும், ஏன்னா அப்பா பேச்சை கேட்குதுங்கல்ல அப்படின்னு நினச்சி அவர் சந்தோஷப்படுவார். அவங்க எப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் வா இந்த விவாதம் நடக்குது. குழந்தை நீ எடுத்து கொடுப்பாந்து, அப்பா வந்து நீ எடுத்துக்கோன்றாரு. கடைசியில் அவங்க அப்பா தான் குழந்தை ஜெயிச்சிது. அவங்க அப்பா ரெண்டு கையால் எடுத்துன்னு வந்து பில்லு போடுறாரு. அப்போ அந்த கடைக்காரர் கேட்குறாரு, ஏங்க உங்கள் குழந்தை நல்ல குழந்தைங்க, நல்லபடியாக வளர்த்துருக்கிறீங்க, தான் கையால் சாக்லேட்டே எடுக்க மாட்டேன், அப்பா வாங்கி கொடுத்தா தான் நான், அப்பா கொடுக்கறதா நான் சாப்பிடுவேன்னு சொல்லி உங்கள் கையால் வாங்கிடுச்சு, ரொம்ப சந்தோஷம்னுவார் அந்த கடைக்காரர் சொல்லுவார். உடனே அந்த குழந்தையோட அப்பா சிரிப்பார். ஏங்க சிரிக்கிறீங்கன்னு கேட்டானே, அந்த குழந்தை ஒரு புத்திசாலியான குழந்தைங்க, எப்படின்னுங்க. இவருக்கு அந்த கடைக்காரருக்கு ஒன்றும் புரியல, என்ன புத்திசாலியான குழந்தை? ஆமாம், நான் அந்த குழந்தை கையால் நீ எடுத்துக்கோ சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு. என்னங்க காரணம்? அஞ்சு வயசு குழந்தை கையில் எடுத்தால் ஒரு நாலு சாக்லேட் தான் வரும், இப்படி மொத்தமாக எடுத்தால் கூட நாலு சாக்லேட்லாம் வரும். ஆனால் அந்த குழந்தை ஏன் என் கையால் எடுக்க சொல்லிச்சு தெரியுமா? நான் எடுத்தேன்னா பத்து சாக்லேட் வரும், என் கை பெருசு, அந்த குழந்தை கை சின்னது. அந்த குழந்தை எச்சரிக்கையாக ஏன் அந்த குழந்தை எச்சரிக்கையாக நான் எடுத்துக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும், என் அப்பா எடுத்து கொடுத்தா எனக்கு நிறையா கிடைக்கும், அதுக்காக தாங்க என் கையால் எடுத்துக்கொடு என் கையால் எடுத்துக்கொடுன்னு சொல்லி அந்த சண்டை போடுது, அவளை அடம் பிடிச்சதுன்னு. இது ஒரு விளையாட்டான ஒரு சின்ன கதையாக இருந்தாலும் சாய்ராம், இதுதான் உண்மை, இது சத்தியமான உண்மை. நாம் இறைவனிடம் ஒரு பிரார்த்தனை வைப்போம், பாபா நிறைவேற்றி தருவார், அதோட அவர் வேலை முடிஞ்சிடும். ஆனால் பாபா கிட்ட எப்படி நம்ம பிரார்த்தனை பண்ணணும்னா, அப்பா உங்களுக்கு இந்த மகனுக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும், எனவே நான் ஒவ்வொரு நாளும் ஒரு பிரார்த்தனை வைக்க முடியாது, எது நல்லதோ எது கெட்டதோ உங்களுக்கு தெரியும், எனக்கு நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வேண்டிய எல்லா வாய்ப்புகளும் நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுக்குற எல்லா வாய்ப்புகளும் நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். உன்னையே நான் பூரணமாக சரணாகதி அடைஞ்சிட்டேன், நான் உங்ககிட்ட ஒவ்வொரு பிரார்த்தனைலாம் இனி வைக்க மாட்டேன், நீயே என்னுடைய அப்பா, நீயே என்னுடைய குரு, நீயே என்னுடைய தெய்வம், எல்லாமே நீயே இருக்கும்போது நான் வந்து ஒவ்வொரு பிரார்த்தனையா வச்சு வச்சு ஏன் உங்களுக்கு தெரியாதா தன் மகனுக்கு என்ன கொடுத்தா பிடிக்கும், அவன் என்ன ட்ரெஸ் போட்டால் அழகா இருப்பான், என்ன ஒரு குழந்தைக்கு எப்படி அப்பாவுக்கு தெரியுமோ அதே போல உங்களுக்கு தெரியாதா இந்த பக்தனுக்கு உன்னுடைய மகனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ உணர்ந்திருப்பாய். நான் உன் பாதத்தில் பரிபூர்ணமாக சரணாகதி அடைஞ்சிட்டேன், நீ எது கொடுத்தாலும் எனக்கு நன்மையை தருவாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, என் தந்தை என்னை கைவிட மாட்டார் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட யார் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுக்கு சத்குரு நாம் நினைச்சதை விட நல்லதே செய்வார், நாம் நினைப்பதை விட அதிகமாக செய்வார், நம்மளுடைய எண்ணங்களை விட நல்ல எண்ணங்கள் நிறைய கொடுப்பார். இது சத்தியமான வார்த்தை, நான் திரும்பவும் சொல்றேன், இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன ஒரு உதாரணம், பாபா கிட்ட நம்ம ஒரு வேலை ஒன்று கேட்குறோம், வேலைக்காக பிரார்த்தனை பண்ணோம், பாபா எனக்கு ஒரு நல்ல வேலை கொடுத்துருங்க. நம்ம என்ன கேட்போம், எனக்கு ஒரு வேலை ஒன்று வேணும், நல்ல வேலை கொடுத்துருங்கன்னு வேண்டுவோம். எல்லாருடைய மனநிலையும் அதுதானே. இப்போ ஒரு வேலை ஒன்று பாபா கிட்ட கேட்குறோம், பாபா நமக்கு ஒரு வேலையை கொடுத்துட்றாரு. நாம கேட்டது என்னது? ஒரு நல்ல வேலை, நல்ல வேலை கொடுத்துட்டாரு. வேலைக்கு போகிறோம், வேலையில் பயங்கர வேலை, நல்ல வேலை, ஆனால் சுற்றி இருக்கிறவங்க பயங்கர டார்ச்சரான வேலை, அவங்கள போட்டு மன உளைச்சலாக்கி. அப்போ பாபா நாம கேட்ட பிரார்த்தனையை நிறைவேற்றிடுவாரு. நல்ல, இது ஒரு உதாரணம், நல்ல நல்ல வேலையை கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த வேலையில அவ்வளோ டார்ச்சர் இருக்கும், அவ்வளோ டார்ச்சர் இருக்கும். பாபா கிட்ட போய் நம்ம திருப்பி கேட்கும்போது, நீ என்னடா கேட்ட, வேலை தானே கேட்ட, நல்ல வேலை கொடுத்துட்ட, அதில் இருக்கிற டார்ச்சர்னா நீ தான் அனுபவிச்சாகணும். இதுவே அப்பா கிட்ட எப்படி கேட்டுக்கணும், அப்பா எனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். நாம் ஏதாவது ஒரு வேலையை நினச்சி கேட்போம், எனக்கு என்ன வேலை கொடுக்கணுமோ நீங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த வேலையில நல்ல சூழ்நிலையில நான் போய் சந்தோஷமா மன ம செய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி எனக்கு தரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நீ எனக்கு தருவேன்ற நம்பிக்கையோடு நான் உங்ககிட்ட இந்த பிரார்த்தனை வைக்கிறேன்னும் போது அப்பா கண்டிப்பாக தரான். தன்னுடைய மகன் ஒரு வேலைக்கு போறான்னா சந்தோஷமா போகணும், அங்கே போய் சந்தோஷமா வேலை செய்யணும், மனம் மன மகிழ்ச்சியோட இருக்கணும்னு சொல்லி நம்முடைய தரத்திற்கும் நம்முடைய ம உடல்நிலைக்கும் நம்முடைய மனதிற்கும் ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலையை அமைச்சு கொடுப்பார். உண்மை தான். ஆனால் நாம் அப்படி யாருமே கேட்கவே மாட்டோம். நாம் ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருப்போம், அப்பா இந்த வேலை தான் நமக்கு கிடைச்சா சந்தோஷம் நம்ம மனசுக்குள்ள நினைப்போம். ஆனால் அந்த வேலை கிடைக்காத போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ சொல்ல ஐயோ இந்த கடவுள் நமக்கு வேலையே தரல. ஆனால் உண்மையிலே அந்த வேலைக்கு நம்ம போயிருந்தால் பல மன உளைச்சல்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எனவே நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறது தப்பு இல்லை, எப்போ பார்த்தாலும் பிரார்த்தனை வைக்கிறது தான் தப்பு. ஏதோ ஒரு முறை ரெண்டு முறை வைக்கலாம், எப்பயுமே பிரார்த்தனை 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 பிரார்த்தனை, இது முடிஞ்ச அந்த பிரார்த்தனை, அது முடிஞ்ச அந்த பிரார்த்தனை. அப்போ எப்போதான் அவர்கிட்ட நம்ம சரணாகதி அடையிறது? ஒரு அப்பா தன் பிள்ளைய எப்போதான் கவனிக்கிறது? நம்ம ஒவ்வொன்றும் கேட்டு கேட்டால் வாங்க முடியும். அந்த குழந்தைக்கு சாக்லேட்டு நம்ம கேட்டீங்கன்னா ஒரு ஒரு சாக்லேட் தான் கிடைக்கும். நம்ம கேட்காத விட்டோன்னா சாக்லேட் கடையே வச்சு கொடுத்துருவாரு. அந்த சாக்லேட் கடையே வச்சு ஒரு குழந்தைக்கு கொடுத்தோன்னா அந்த குழந்தைய சாக்லேட் சாப்பிடுமா? சாப்பிடாது.
ஏன்னா சாக்லேட் மேலே ஆர்வம் இருக்காது. அதுபோல தான் இறைவனை நாம் பூரணமாக சரணாகதி அடைஞ்சிட்டோன்னா இந்த பிரார்த்தனைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நம்ம எந்த பிரார்த்தனையும் வைக்க மாட்டோம். எனவே அப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனை வைக்கணுமா இல்லையான்றது உங்கள் கையில் இருக்குது. நான் எப்பயுமே சொல்கிறது பாபா கிட்ட, பாபா நான் உன்னை பூரணமாக சரணாகதி அடைஞ்சிட்டேன், எனக்கு எது செய்தாலும் நன்மை என்ற நம்பிக்கை இருக்கிறது. நீ என்னுடைய தந்தையாக இருந்து கொண்டு குருவாக இருந்து கொண்டு என்னை வழி நடத்தி கொண்டு இருக்கிறாய். எனவே நான் செய்கின்ற எந்த ஒரு செயலும் உன்னால் மட்டுமே அதை இயக்க முடிகிறது என்பதை நான் உணர்ந்திருப்பதால் நீ எனக்கு எல்லா வேலைகளும் நீ என் பின்னால் இருந்து என்னை செய்து கொண்டிருக்கிறாய் என்று நான் மனப்பூர்வமாக உணர்ந்து கொண்டதால் எது நடந்தாலும் சந்தோஷமாக இருப்பேன், மகிழ்ச்சியாக இருப்பேன்னு சொல்லி தான் பாபா கிட்ட பரிபூர்ணமாக நாம சரணாகதி அடைஞ்சிருக்கிறோம். நீங்களும் அது போல பரிபூர்ணமாக சரணாகதி அடையுங்கள். வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். துன்பங்கள் கடந்து போகக்கூடிய சக்தியை கடவுள் கொடுப்பார். உண்மையில் சொன்னால் நாம் கடந்து போகக்கூடிய சக்தியை கொடுப்பார். சோர்ந்து எங்கேயும் உட்காந்துட மாட்டோம். எந்த தடைகள் வந்தாலும் எல்லாத்தையும் உடச்சிட்டு போவோம். உடச்சிட்டு எங்கே போவோம்னு நினைக்கிறீங்க? இறைவனிடம் போய் சேருவோம் சார். கண்டிப்பாக அந்த ஆத்ம உலகில் நாம் போய் சந்தோஷமாக இருப்போம். கடவுளோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நடக்கும். எனவே பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கணுமா வேணாமா உங்கள் கையில் முடிவு பண்ணுறேன். பிரார்த்தனைகளை வைக்கிறதும் வைக்காததும் உங்களுடைய விருப்பம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.